Tirupati போனால் திருப்ப வரும் திருப்ப வரும் அப்படின்னு சொன்னால் உசுரே போயிடுச்சு தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு பெண்களுக்கு. சேலத்தை சேர்ந்த மல்லிகா, அதே நேரத்தில் பொள்ளாச்சியை சேர்ந்த நிர்மலா. இந்த இரண்டு பெண்களுமே வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக போய் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற சோக செய்தி. இந்த ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, மொத்தமாக ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த thirumalai Tirupati Murugan அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் பெருமாள் அப்படிங்கிறாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியது சாமிங்கிறதுனால வெளியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படியாவது கருவறைக்கு பக்கத்தில் போய் சாமி கும்பிட்டுறணும் அப்படிங்கிற பெருத்த ஆசை அவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அப்படிங்கிறது VaikuntaEkadasi. இந்த yegathasi நாளில் எப்படியாவது சொர்க்கவாசல் திறப்பினுடைய முதல் காட்சியை பார்த்துடணும், கருவறை திறக்கும் போது அதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருத்த எதிர்பார்ப்போடு காத்திருக்காங்க மக்கள். உடனே Tirupati தேவஸ்தானம் சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. அந்த அறிவிப்பை கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு தான் ஒரு அறிவிப்பை கொடுக்குறார். அந்த அறிவிப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் மாஸ்க் போட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. ஏன்னா அந்த ஹெச்எம்பிவி வைரஸ்லாம் பெரிய அளவில் பரவிட்டு இருக்குல்ல, அதை தடுக்கிறதுக்காக இப்படி ஒரு முயற்சி எடுத்திருக்கார். இதெல்லாம் செய்ய முற்பட்டவர் மக்களுடைய பாதுகாப்புக்காக இதை செஞ்சவங்க ஆயிரத்தி ஐநூறு போலீஸ்காரங்களை குவிச்சிருக்காங்க. ஆனால் Tirupatiயில் ஒரு இலவச டோக்கனை பெறுவதற்கு மக்கள் கூட்டம் வருவாங்க அப்படிங்கிறது தேவஸ்தான ஊழியர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது பகுதி பகுதியாக மக்களை பிரித்து தெளிவாக வரையறை செஞ்சுருக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, சில செய்தியாளர்கள் சொல்லக்கூடியது ஒன்பது கவுண்டர்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் சில செய்தியாளர்கள் தொண்ணூற்றி நான்கு கவுண்டர் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓப்பன் செய்யப்பட்டது ஒன்பது கவுண்டர்கள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பெரு புகார் ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் வந்த மக்கள் எல்லாமே கரெக்டாக இரவு நேரத்திலே வந்துட்டாங்க. ஆனால் அதிகாலை ஐந்து மணிக்கு தான் அந்த டோக்கனை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்ய போகிறாங்க. இரவு நேரத்திலேயே மக்கள் வருவாங்கன்னு எப்படி தெரியும் அப்படின்னு இப்போ தேவசம் போர்டு சொல்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாதது. காரணம் என்னென்னா, இங்கே ஐநூறு பேர் தான் பணக்காரனாக இருக்கான், ஆனால் அஞ்சு கோடி பேர் ஏழையாக இருக்கான். அப்போது இந்த ஐந்து கோடி பேர் ஒரு இடத்துல குவியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வெறுமனா ஆயிரத்தி ஐநூறு போலீஸ்காரங்க மட்டும்தான் போடுவீங்களா?
ஒன்பது கவுண்டர்களோ இல்லை தொண்ணூற்றி நான்கு கவுண்டர்கள் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தா கூட மக்களை வரிசைப்படுத்துவதற்கு தேவையான எந்த விதமான ஏற்பாடுகளையுமே செய்யாமல் Tirupati தேவசம் போர்டு தோல்வியுற்றது. chandrababunaidu லட்டு விவகாரத்தில் மட்டுமே அரசியல் செய்வதற்கு தெரிந்தவர், மக்களை பாதுகாக்க தவறிவிட்டார். ஸோ வக்கற்ற அரசாக ஆந்திர அரசு மாறி போய் நிற்கிறது. ஸோ chandrababunaidu தோற்று போய்விட்டார். தூங்கி எழுந்து மக்களை சந்திப்பதற்காக அவர் போகும்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் இறந்து கிடப்பதை பார்ப்பதற்காக மட்டுமே அவர் செல்கிறார். அரசியல் புலியாக லட்டுவை வைத்து வேஷம் போடக்கூடிய chandrababunaidu முழுவதுமாக தோற்றதற்கான காரணம் அப்படிங்கிறது, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடும்போது அதில் சைன் வாங்குறதுக்காக குவிந்திருந்த ஜெயலலிதா வீட்டு வாசல் முன்னாடி குவிந்திருந்த அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்களை போன்ற ஒரு நிலைதான் ஆந்திர அதிகாரிகளுக்கும் இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அது எவ்வளவு பெரிய பாவமோ அதே மாதிரியான ஒரு பாவத்தை செய்து இப்போ மாட்டிக்கிட்டு இருக்காரு chandrababunaidu. அரசியல் செய்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய உயிரை வைத்து விளையாடுவதல்ல. தெய்வத்தை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு காட்சி ஒன்று ப்ளே பண்ணுறேன். அது வந்து Tirupati யில் இருக்கக்கூடிய ஒரு அயர்வாள், ரைட்டா, கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு பூசாரி, அந்த ஆள் திருடி வைத்த நகைகள் மட்டும் இப்போ காட்சிப்படுத்தணும். இது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பீரியடில் நடந்த ஒரு செயல். ஆனால் இது இந்த ஆட்சி அந்த ஆட்சி அப்படிங்கிறத விட கருவறையில் இருக்கக்கூடிய திருடன் திருடின காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவ்வளவு நகையும் வச்சு இருந்தாலும் என்ன செய்ய போகிறான்னு தெரில. மக்களை பொறுத்தளவில் எப்படி ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூ ஆன்லைன் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயத்த இங்கே தேவசம் போர்டு இலவச டோக்கன் விஷயத்துலையும் தெளிவாக ஆன்லைன்லேயே கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை கையில் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ஒம்போதாம் பத்தாம் தேதி சொர்க்கவாசல் திறக்க போகிறாங்க, ஒம்போதாம் தேதி வந்து இலவச டோக்கன் டிக்கெட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன அறிவிப்பே முத காரியம் தப்பு. காரணம் என்னென்னா, நீங்கள் சொர்க்கவாசல் திறப்புக்கு ஆன்லைனில் தான் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணுறீங்க. அதே மாதிரி இலவச டோக்கனையும் நீங்கள் ஆன்லைன்லேயே ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்லைன்லேயே மக்கள் வாங்கியிருப்பாங்க. எதனால் ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னா கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு. அதே நேரத்தில் முறைப்படி நாங்கள் டிக்கெட் வழங்குகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக. அப்போது ஆன்லைனில் காசு கொடுத்து ஒருத்தன் டிக்கெட்டு வாங்கும்போது அது முறைப்படி செய்ய முடியும். காசு கொடுக்காதவன் நேரில் வந்து இப்படி அடிச்சுட்டு செத்தா மட்டும்தான் நீங்கள் டோக்கன் கொடுப்பீங்களா?
இந்த கேள்வியை தான் மக்கள் கேட்குறாங்க. Tirupati யில் சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு, அதுவும் சொர்க்கவாசல் திறப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறதுனால தானே இந்த டேட்டை நீங்கள் ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்க. அப்போது எவ்வளவு மக்கள் கூடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அதை நீங்கள் ஆன்லைனில் செஞ்சுட்டு போகாமல் இப்படி மக்களை சாகடிக்கிறதுக்கு ஆந்திர மாநில முதல்வர் தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு பெண்களை அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கோ பெருமாளுக்கோ பலிகடாவாக கொடுத்துருக்கீங்க. ஆடு வெட்டுறதுக்கு அங்கே அனுமதி மறுத்துட்டு மனிதர்களை பலி கொடுப்பது எந்த வகையில் நியாயம்? இந்த தோஷத்துக்கு நீங்கள் எங்கே போய் எந்த சாமியை போய் மொட்டையடிக்க போகிறீங்க? அப்போ ஆந்திர முதல்வர் வந்து இதற்காக தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு பெண்கள் வந்து இறந்து போயிட்டாங்கங்கிறதுக்காக அந்த பாவத்தை சரி செய்வதற்காக pavankalyan மாதிரியான நபர்களோ இல்லை ஆந்திர முதல்வர் chandrababunaiduவோ மொட்டையடிக்க தயாரா அப்படிங்கிற கேள்விகள் கேட்கப்படுது. ஏன்னா சாமிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. ஸோ தமிழ்நாட்டில் இது ஒரு வழக்கம் இருக்குது. இந்த மாதிரி மொட்டை அடித்து நிவர் நெய் நிவர்த்தி என்ன அது பேர் என்ன கடன், சாமிக்கு வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு நேர்த்தி கடன், அது மாதிரி நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? ஸோ chandrababunaidu அவர்களும் pavankalyan அவர்களும் இந்த பிரச்சனைக்கு வந்து பொறுப்பேற்று ஏன் வந்து Tirupati பெருமாளுக்கு வந்து மொட்டை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியும் தமிழ்நாட்டிலிருந்து மிக முக்கியமான கேள்வியாக நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. இது வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாகவும் பார்க்க வேணும். ஆட்சியாளர்கள் இந்த பாவத்துக்கு அவங்க வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான நேர்த்திக்கடன் செய்கிறது தவறில்லை அப்படின்னு தோணுது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.